27/1/2025 அன்று பகல் 10 மணிக்கு கேபி ஜோதிட முறைப்படி கிரக நிலை. அவரவர்க்கு இன்று என்ன பலன் நடக்கும் என்று தெரிந்து கொள்வோமா? இது இன்றைய கிரக நிலை. ஒருவருக்கு சூரிய திசை, சூரிய புத்தி, சூரியன் அந்தரம் நடப்பதாக வைத்துக்கொள்வோம். அதாவது சூரிய திசை அல்லது சூரிய புத்தி அல்லது சூரிய அந்தரம் நடப்பதாக வைத்துக்கொள்வோம். அவருக்கு இன்று என்ன பலன் நடக்கும் என்பதை அறிந்து கொள்ள திரையில் தோன்றும் விவரங்களை பாருங்கள். பிளானட் சூரியனுக்கு எதிராக கேபி லார்டு என காட்டப்பட்டுள்ள சந்திரன் அவரவர் ஜாதகப்படி எந்த வீட்டுக்கு அதிபதியோ அவர் எந்த வீட்டில் இருக்கிறார் அந்த வீடுகளின் பலன்களும், சப்லாடாக காட்டப்பட்டுள்ள ராகு எந்த வீட்டில் இருக்கிறார் அந்த வீட்டின் பலன்களும், சப்சப்லாடாக காட்டப்பட்ட சுக்கிரன் அவரவர் ஜாதகப்படி எந்த வீட்டுக்கு அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறார் அந்த வீடுகளின் பலனும் இன்று நடக்கும். இதேபோல் மற்ற கிரகங்களின் தசை அல்லது புத்தி அல்லது அந்தரம் நடந்தாலும் இன்று என்ன பலன் நடக்கும் என்பதை இதே முறையில் கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள், சோதித்து பாருங்கள். இது பற்றி சந்தேகம் இருப்பின் என்னுடன் பேசுங்கள். 9442665225.